நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு இந்த பதிவுங்க. என்னடா ஊரெல்லாம் பஞ்ச காலமாக இருக்குது, யாருக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் வரலையேன்ட்டு அவ்வளோ ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற தலைவனும் தலைவியும் ரேஷன் கார்டில் போய் நின்றுட்டு வராங்க. ஆனால் ஆண்டுன்னு இருக்கிற கட்சி பார்த்தா திருப்பதி உண்டியில் வந்து என்ன போட்டிருக்கிறாங்க தெரியுமா? வெள்ளூர் ராணிப்பேட்டையில் இருக்கிற காந்தி வந்து கவர்மெண்ட்டை ஆண்டுன்னு இருக்கிற மனுஷன் வந்து திருப்பதியில் வந்து நாற்பத்தி நாலு லட்ச ரூபாவை எடுத்துன்னு போயிட்டு உண்டியலில் போட்டுருக்கிறாருங்க. அவரோட துரதிர்ஷ்டம் என்னன்னா, அந்த டைமில் அந்த டேயில் வந்து யார் நிறைய தொகை போட்டுருக்குறாங்களோ அவங்களத வந்து ஸ்க்ரீனில் போட்டு ஃபேஸோடு போட்டு காமிப்பாங்களேன். அவரும் காணிக்கையை வந்து மறைச்சி போடணுன்ட்டு போட்டுருக்கிறாருங்க. ஆனால் அந்த கோயில் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்கு, அவர் முகத்தை போட்டு அப்படியே போட்டாங்க. ஆனால் பார்த்துன்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப கோவம் ஆயிடுச்சுங்க. நாங்கள் இங்கே கஷ்டத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு பணம் கொடுக்க யாருக்கும் முன் வரல, நாங்கள் இந்த ஃபார்மு அந்த ஃபார்ம் போய் கொடுத்துன்னு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஆண்டுனுக்கிற கட்சி போயிட்டு உண்டியல் எடுத்துன்னு போயிட்டு இவ்வளோ பணமாக போட்டுன்னுக்குறீங்க. வச்சுக்கிறேன் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கச்சேரி.